அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான திங்கள் பொழுதின் வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி இரண்டு, சிவதர்சனி இராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. மழை எனும் மகள். வானத்தின் துயரமோ மழை, வண்ணத் துளிகளாய்ப் பொழியும். மண்ணின் மெய்களை தொட்டு மகிழ்வோடு தன்மை தரும். மலரின் மொட்டுக்கள் தழுவி மலர்ந்திட குளிர்ந்திட வைக்கும். வானத்தின் துயரமோ மழை, வண்ணத் துளிகளாய்ப் பொழியும். மண்ணின் மெய்களைத் தொட்டு மகிழ்வோடு தன்மை தரும். மலரின மொட்டுக்கள் தழுவி மலர்ந்திட குளிர்ந்திட வைக்கும். சித்திரை மகளும் விலகி வைகாசி மாற்றம் கொள்ளும். சிந்தனை ஊற்றுப் பெருகி சிகரமும் தொட்டே நகரும். கருமுகில் மெல்ல நகர்ந்து வெண்முகில் நிலைத்துவிடும். சித்திரை மகளும் விலகி வைகாசி மாற்றம் கொள்ளும். சிந்தனை ஊற்றுப் பெருகி சிகரமும் தொட்டே நகரும். கருமுகில் மெல்ல நகர்ந்து வெண்முகில் நிலைத்துவிடும். இரவினில் இசை பிரவாகம் இசைந்தே நீர்த்துளி ஆரவாரம். இலை துளிர் கால நிலவரம் இத்தனை மலரின துடுப்பாட்டம். இயற்கை எழுதும் விதிமுறை இறைவன் கொடை அற்புதமா. இரவினில் இசை பிரவாகம் இசைந்தே நீர்த்துளி ஆரவாரம். இலை துளிர்கால நிலவரம் இத்தனை மலரின துடுப்பாட்டம். இயற்கை எழுதும் விதிமுறை இறைவன் கொடை அற்புதமா. இறைவன் கொடை அற்புதமா. நன்றி, வணக்கம்.